வணக்கம் மக்களே, இன்னைக்கு வீடியோவில் ஒரு 3 பெஸ்ட்டான ஸ்டாக்கை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இந்த 3 பெஸ்ட்டான ஸ்டாக்லேயுமே இப்போ ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான பிரேக் அவுட்டில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இப்பயுமே இந்த ஸ்டாக்கெல்லாம் பை பண்ணுறதுக்கான சான்ஸ் இருக்குது. ரொம்ப அதிகமான ப்ராஃபிட் ரிட்டர்னுமே இந்த ஸ்டாக்கில் தான் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸுமே இருக்குது. ஸோ டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக வீடியோவில் போகலாம். ஸோ நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock India Bulls Housing Finance Limited தான். இந்த ஸ்டாக் இப்போ கரண்ட்டாக ப்ரைஸ் பாருங்கள், 182 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஏன்னா சேம் டைம் இந்த ஸ்டாக் இங்கே புக் வேல்யூ பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து அதை விட அதிகமாக 249ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸை சொல்ல போச்சுன்னா ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் நம்மளுக்கு இங்கே பார்க்க முடியுது. இந்த ஸ்டாக்துமே இங்கே சார்ட் பேட்டர்னை பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் வந்து இங்கே பார்க்க முடியுது. ரெசிஸ்டன்ட் லைன்லையுமே இங்கே மேலே பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும், ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே ஒரு பாசிட்டிவான ஒரு க்ரீன் கேண்டலில் தான் இங்கே பிரேக் அவுட் ஆயிருக்கு. இதுவுமே ஒரு நல்ல பாசிட்டிவான இங்கே சிக்னல் தான். இந்த ஸ்டாக்குமே ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஆல் டைம் ஹைலேருந்து நம்ம இங்கே கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக் இப்போ வரைக்குமே கரண்ட்டாக ஒரு 85% இங்கே டவுனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ரெசிஸ்டன்ட் லைனையுமே இங்கே பிரேக் அவுட் ஆகி ஸ்டாக் இங்கே போனதுக்கப்புறம் இந்த இடத்துல நல்லா பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப அதிக டைம் வந்து இங்கே சப்போர்ட் வந்து ஸ்டாக் எடுத்திருக்கு. இந்த இடத்துல இங்கே நல்லா பார்க்க முடியும், ஸ்டாக் இங்கேருந்து மேலே போயிருக்கு. அண்ட் அகெயின் கீழே வந்து இந்த இடத்துல சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் திரும்பவுமே ஸ்டாக் மேலே போயிருக்கு. அண்ட் கீழே வந்து இங்கே திரும்பவுமே இங்கே சப்போர்ட் எடுத்துக்கிறத பார்க்க முடியுது. அண்ட் அகெயின் இங்கேருந்து மேலே போகுது, திரும்பவுமே இங்கே தேர்ட் டைம் வந்து இங்கேருந்து சப்போர்ட் எடுத்திருக்கு. அதே மாதிரியே இங்கே ஃபோர்த் டைமும் சப்போர்ட் எடுத்திருக்கு, இந்த ஃபிஃப்த் டைமும் இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. இதுவுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பாசிட்டிவான சைன் தான். இந்த ரெசிஸ்டன்ட் லைனை இங்கே பிரேக் அவுட் பண்ணாமல் ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜில் இந்த இடத்துல ஒரு நல்ல பெஸ்ட்டான இங்கே சப்போர்ட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே இங்கே நல்ல பெஸ்ட்டாகவே இங்கே பார்க்க முடியுது. இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸுமே பார்த்தாலும் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ரெசிஸ்டன்ட் லைன் ஒரு ஆன் அண்ட் ஆவரேஜில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த கம்பெனி இங்கே பிஸ்னஸ்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா இது வந்து ரொம்ப சிம்பிள் தான். யார் எல்லாமே இங்கே ஹவுசிங் த லோன் எடுக்கிறாங்க அவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஹவுஸ் லோனை ப்ரொவைட் பண்ணுறது தான் இவங்களுடைய மெயின் ஃபோக்கஸே. ஹவுசிங் த லோனுமே நம்ம எல்லாத்தையுமே தெரிஞ்ச விஷயம் தான். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு செக்யூர்ட் லோன் தான் இங்கே ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த கம்பெனிலையுமே நம்ம இப்போ பை பண்ணனா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த கம்பெனிலையுமே நம்மளுக்கு இங்கே ஒரு நியர் அபவுட் வந்து இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு அப்ராக்சிமேட்டாக 55% இங்கே ப்ராஃபிட் பார்க்கறதுக்கான இங்கே பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம ஸ்டாக்கை வந்து இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, நம்ம இந்த ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்கையுமே ஒரு 270ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம டெஃபினட்டாகவே இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். ஒரு நியர் அபவுட் வந்து 55% கிட்ட இந்த ஸ்டாக்லேயுமே பெஸ்ட்டான ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் நம்மளோட டார்கெட் வேல்யூமே இங்கே 217 சொல்லியிருக்கல, இது நல்லா பாருங்கள். இங்கே நம்ம கிட்ட இருக்கிற இங்கே புக் வேல்யூ இருக்குல்ல, இதுலேருந்து ஒரு ஆல்மோஸ்ட் வந்து லைட்டாக தான் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்குது. அதனால் இந்த டார்கெட் வேல்யூமே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ஹிட் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே பார்க்க முடியும். இந்த மாதிரி பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை நீங்களுமே லேர்ன் பண்ணுறதுக்கு கற்றுக்கிறதுக்காக இங்கே கீழே இருக்கிற WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ரெண்டாவது ஸ்டாக் தீபக் ஃபர்டிலைசர் தான். இந்த ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே நல்லா கிளியராக பார்த்தா தெரியும். இப்போ வந்து 513 ரூபா ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இந்த ஸ்டாக்குமே இங்கே ROCE பாருங்கள், ஆல்மோஸ்ட் வந்து 20%க்கு மேலே இங்கே 25% பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கே ROEயுமே பாருங்கள், இதுவுமே 27% இருக்குது. இங்கே ROCEயா இருக்கட்டும் இல்லை ROEயா இருக்கட்டும், இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ரிட்டர்னுமே வந்து ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்குமே இங்கே ஒன்ஸ் வந்து இங்கே சேட் பேட்டர்னை நல்லா கிளியராக பாருங்கள். இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் சொல்லிச்சுன்னா ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் இப்போ வரைக்கும் இருக்கிற கரண்ட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 51% இங்கே கரெக்ஷனில் தான் ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இங்கே சேட் பேட்டர்னில் இந்த இடத்துல நல்லா கிளியராக கவனிச்சா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த இடத்துல நல்லா ஃபுல்லாகவே பாருங்கள். இங்கேருந்து கண்டினியூவாகவே க்ரீன் கேண்டலில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து 30% கிட்ட க்ரீன் கேண்டல்லே ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரேஞ்சில் தான் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து கீழேருந்து இங்கே மேலே வரைக்கும் போயிருக்கு. இங்கேயுமே மேலே வரைக்கும் போனாலும் அண்ட் அகெயினுமே இங்கே நல்லா பாருங்கள், இங்கேருந்து கீழே வந்திருக்கு. அண்ட் அகெயின் வந்து திரும்பவுமே இங்கேருந்து மேலேயுமே போயிருக்கு அண்ட் திரும்ப கீழே வந்திருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கே மேலே போயிருக்கு. மேலே போனாலுமே இங்கே இம்பார்ட்டண்டாக நல்லா நல்லா நோட் பண்ணுங்கள். ஸ்டாக் ப்ரைஸ் இங்கேருந்து வந்து இம்பார்ட்டண்டாக இந்த ரெசிஸ்டன்ட் லைனை வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு ரொம்ப அதிகமாக மேலே வந்து இங்கே போகவே இல்லை. ஆல்மோஸ்ட் வந்து 1 டைம்ஸ் 2 டைம்ஸ் அந்த 3 டைம்ஸ் கிட்ட இங்கே ஆல்மோஸ்ட் வந்து இங்கே ரெசிஸ்டன்ட் லைனை பிரேக் அவுட் பண்ணிவிட்டு இங்கேருந்து மேலே போயிருக்கு. அண்ட் அகெயினுமே ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கே திரும்பவுமே இங்கே ஃபால் ஆகி அண்ட் கீழே தான் வந்து இப்பயுமே ஒரு நல்ல பெஸ்ட்டான பையிங் சான்ஸில் தான் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நல்லா கிளியராக இங்கே பார்த்தா தெரியும், எப்பெல்லாம் இந்த சப்போர்ட் லைனில் இங்கே கீழே வந்திருக்கு அண்ட் அகெயின் வந்து ரிவர்ஸில் இங்கே க்ரீன் கேண்டலில் திரும்பவும் ரிட்டர்னுமே ஒரு நல்ல பெஸ்ட்டாகவே இங்கே ரிவர்ஸ் ஆயிருக்கு. அதனால் இப்பயுமே இந்த ஸ்டாக்கை நம்ம இங்கே பை பண்ணுறதுக்கான ஒரு பாசிபிலிட்டிஸ் வந்து இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்கையுமே இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து சேம் இந்த க்ரீன் கேண்டில் ரேஞ்ச் வந்து எவ்வளோ இருக்குது அதே ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம சேல் பண்ணலாம். ஆல்மோஸ்ட் வந்து இங்கேயுமே ஒரு 30% ரிட்டர்ன்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். நம்ம பை பண்ணுற ரேஞ்ச் வந்து 513ங்கிற ப்ரைஸில் பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஆல்மோஸ்ட் வந்து இந்த ஸ்டாக்கையுமே 660ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம டெஃபினட்டாகவே இங்கே சேல் பண்ணலாம். நியர் அபவுட் இந்த ஸ்டாக்லையுமே ஒரு 30% ப்ராஃபிட் ரிட்டர்ன் வந்து வரப்போகிற அப்கமிங் மந்தில் இங்கே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற மூணாவது stock fine organic industries limited தான். இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட் ப்ரைஸ் பாருங்கள், 4200ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே ROCE பாருங்கள், return on capital employ almost வந்து இங்கே 65% இருக்குது. அண்ட் சேம் டைம் ROEயுமே இங்கே பார்த்தா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து 50% கிட்ட இங்கே இருக்குது. இங்கேயுமே சொல்ல போச்சுன்னா இந்த ROCEயாக இருக்கட்டும் இல்லை ROEயாக இருக்கட்டும் ரொம்ப அதிகமாக இருக்கிறதால நம்மளோட டார்கெட் ரிட்டர்னுமே ரொம்ப சீக்கிரமாக அச்சீவ் ஆகிறதுக்கான இங்கே பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இங்கே பார்க்க முடியும். இந்த கம்பெனியுமே இங்கே கெமிக்கல் செக்டர் வந்து பிஸ்னஸில் தான் இருக்காங்க. அண்ட் சேம் டைம் இப்போ கெமிக்கல் செக்டர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ரொம்ப அதிகமாக ரேலி எல்லாம் ஆகலை. அதனால் இதுதான் நம்மளுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான சரியான டைம். இந்த மாதிரி கெமிக்கல் செக்டரில் இருக்கிற ஒரு நல்ல பெஸ்ட்டான ஸ்டாக்கையுமே இப்போ பை பண்ணுறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கே இருக்குது. இந்த கம்பெனி இது இங்கே சேட் பேட்டர்ன் பார்த்தா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். இந்த ஸ்டாக்குமே ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து இப்பயுமே 40% ஒரு கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த சேட் பேட்டர்னையுமே இங்கே நல்லா டீட்டெயிலாக வந்து இங்கே நோட் பண்ணால் இங்கே கிளியராக பார்க்கலாம். இந்த சேட் பேட்டர்லையுமே இங்கே ஃபுல்லாகவே இங்கே க்ரீன் கேண்டலில் ஒரு ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 40%க்கு மேலே வந்து இங்கே ப்ராஃபிட் ரிட்டர்னில் அதுவும் எல்லாமே இங்கே க்ரீன் கேண்டலில் ஒரு நல்ல பெஸ்ட்டான ஒரு ரேஞ்ச் இருக்குது. இங்கேயுமே சேட்டில் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் வந்து இங்கேருந்து மேலே போயிட்டு அண்ட் அகெயின் கீழே வந்தப்போ இந்த இடத்துல இங்கே நல்லா கவனிங்க, இங்கே ரொம்ப கிளியராக இங்கே பார்க்க முடியும் நம்மளால். இங்கே எப்பெல்லாம் சப்போர்ட் ரேஞ்சில் இங்கே கீழே வந்திருக்கு அண்ட் திரும்பவுமே இங்கே க்ரீன் கேண்டில் இங்கே ரிவர்ஸ் ஆகிருக்கிறத நல்லா கிளியராகவே பார்க்க முடியும். அதே மாதிரியே செகண்ட் டைமுமே இங்கே சப்போர்ட் ரேஞ்சில் வந்தப்போ இங்கே நல்லா பெஸ்ட்டாக பாருங்கள், இங்கேயுமே ரிட்டர்ன் வந்து இங்கே க்ரீன் கேண்டலில் இங்கே பிரேக் அவுட் பண்ணி இங்கே மேலே போயிருக்கு. அண்ட் சேம் வந்து தேர்ட் டைமுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது, இங்கே சப்போர்ட் ரேஞ்சில் இங்கே வந்திருக்குது. அண்ட் சேம் டைம் இப்பயுமே க்ரீன் கேண்டில் இங்கே பிரேக் அவுட் பண்ணி மேலே போகிறதுக்கான இங்கே பாசிபிலிட்டிஸ் இங்கே ரொம்ப அதிகமாக இருக்குது. இந்த ஸ்டாக்குமே ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இங்கே சப்போர்ட் ரேஞ்சில் வந்துட்டு இப்போ வரைக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து 1 இயராகவே சேம் ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே நம்மளுக்கு ஒரு நல்ல பெஸ்ட்டான ஆப்பர்ச்சுனிட்டி இங்கே இருக்குது. நம்ம ஸ்டாக்கை இப்பயுமே இப்போ பை பண்ணோன்னா ஒரு ஆல்மோஸ்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே நம்ம ஸ்டாக்கை சேல் பண்ணோன்னா 45% இங்கே ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். நம்ம பை பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ சேல் ஆகிட்டு இருக்குல்ல, சாரி இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குல்ல, இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சிலே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ரைஸ் ரேஞ்ச் 6130ங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம இங்கே சேல் பண்ணலாம். ஒரு ஆல்மோஸ்ட் வந்து டெஃபினட்டாகவே ஒரு 45%க்கு மேலே ப்ராஃபிட் பார்க்குறதுக்கான பொட்டன்ஷியல் வந்து இங்கேயுமே அதிகமாகவே ஃபியூச்சரில் பார்க்கறதுக்கான ஆப்ஷன்ஸ் வந்து இங்கே ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த ஸ்டாக்லேயுமே இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரினா நான் என்னோட எல்லா வீடியோ சொல்கிற மாதிரி தான் சேம் வந்து உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து 3% அமௌண்ட்டை மட்டும் இந்த ஸ்டாக்லேயுமே நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணலாம். இந்த மாதிரி பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜியை நீங்களுமே லேர்ன் பண்ணுறதுக்கு கற்றுக்கிறதுக்காக இங்கே கீழே இருக்கிற WhatsApp நம்பரில் மெசேஜ் பண்ணுங்கள். ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே நல்ல பெஸ்ட்டான ரிட்டர்ன்ஸ் பார்க்கலாம். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்கறதுக்காக நம்ம stock for trading சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் எல்லாருமே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். எனக்குமே டெய்லி வீடியோ கொண்டு வரதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போவே சீக்கிரமாக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நான் சொல்லியிருக்க இந்த 3 ஸ்டாக்கை உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? இந்த ஸ்டாக்கை பற்றின உங்களோட ஒப்பீனியன் என்னன்னா அதை comment பண்ணுங்கள். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோவில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாடா, பாய் பாய்.